சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். நம்முடைய சுபிக்குழுவில் உங்களுக்கு மேஜராக இருக்கட்டும், வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய psychology, education, GK, Tamil eligibility test இந்த பகுதியாக இருக்கட்டும். ஸோ இதற்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், ப்ராக்டிஸ் கிளாஸாக இருக்கட்டும், கொஷின் பேங்காக இருக்கட்டும், ஒவ்வொன்றையுமே உங்களுக்கு ஒவ்வொரு நாள் நம்ம அறிவிப்பு கொடுத்து உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், வழிமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைய தகவல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கக்கூடியதான் psychology, education, GK, Tamil eligibility test part B. இதற்கான கையேடு வாங்கிய ஆசிரியர்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய சந்தேகம், இதற்கான ஷெட்யூல் எப்போ இருக்கும்ங்கிறது நிறைய ஆசிரியர்களுடைய கேள்வியாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல் தகவலாக இந்த டெஸ்ட் பேஜை குறித்த தகவல் முதல் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கையேடு வாங்கிய ஆசிரியர்களுக்கு இந்த டெஸ்ட் பேஜில் இணைப்பதோட உங்களுக்கு சைக்காலஜிக்கு ஒரு 900 கொஸ்டின்ஸ் டாபிக் வைஸாக நீங்கள் படிப்பதற்கு ஏதுவாக 900 கொஸ்டின்ஸும், எஜுகேஷ்னலுக்கு 440 கொஸ்டினும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனுடைய PDF வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் குரூப்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதையும் இந்த நேரத்தில் நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதுதான் இன்றைய தகவலாக இருக்கக்கூடிய வீடியோ. ஏன்னா இந்த PDF எப்படி வாங்கணும், டெஸ்ட்டு எப்படி எழுதணும், டெஸ்ட் குரூப்பில் வேறு என்ன பண்ண போகிறோம், ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பு. அப்போ உங்களுக்கே அடுத்து என்ன பண்ணணுங்கிறதுக்கான ஒரு தெளிவானது கிடைக்குங்கிறதுனால தான் நம்ம ஒவ்வொரு ப்ராசஸும் உங்களுக்கு பண்ணி கொண்டுட்டு போகிறோம். முதல்ல வாரத்தில் 2 நாள் தேர்வு, இது காமனாக எல்லாருமே எழுதக்கூடியது. சைக்காலஜி, எஜுகேஷன், அதே மாதிரி ஜிகே. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 டெஸ்ட்டு கொடுக்குறோம். இந்த டெஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரீ டைமில் 5 டைம் எழுதுறது மாதிரி, அதே மாதிரி டிஆர்பி எக்ஸாம் வர்ற வரைக்கும் இந்த டெஸ்ட் ஆன்லைனில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அளவிற்கு, அடுத்து புதியதாக இணையும் பொழுது முடிந்த தேர்வுகளை எழுத முடியல, இந்த தொந்தரவெல்லாம் நீப்பதற்காகத்தான் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அப்போ உங்களுக்கு இதனுடைய ஷெட்யூல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வாரத்தில் தேர்வு கொடுக்குறோம் இல்லையா, அந்த தேர்வுக்கான ஷெட்யூல் தான். சைக்காலஜியில் 20 தேர்வு, ஜிகே எஜுகேஷனுக்கு 40 தேர்வு நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா. ஸோ அந்த ஷெட்யூல் தான் இதுக்கும். சரிங்களா? உங்களுக்கு கொஷினை அப்படியே நம்ம அப்லோட் பண்ணிடுவோம், மொத்தமாக அப்லோட் பண்ணிடுவோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் அந்தந்த டாபிக் அந்த ஷெட்யூலை வச்சு அந்தந்த டாப்பிக்கை படிச்சுட்டு நீங்கள் எழுத வேண்டியது. இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இது போக 8000 கொஷின்ஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா Question Bank create பண்ணுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி எஜுகேஷன் டாபிக் வைஸாக 4000 கொஷின்ஸ், 40 டாபிக், அது போக ஃபுல் மாடல் டெஸ்ட் எல்லாமே சேர்த்து 8000 கொஷின்ஸ் உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். ஆன்சர் செக் பண்ணக்கூடிய பணியானது போய்கொண்டு இருக்கிறது. ஆகவே அந்த கொஷின் பேங்க்கு போதுமானதாக இருக்கும். இந்த ஸ்டடி மெட்டீரியலோட அந்த கொஷின் பேங்கை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும். ஏன்னா நம்ம 175 தேர்வுன்னு பெய்டு வெர்ஷனில் ஒரு டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். அதில் இந்த கொஷினை ஃபுல்லாக நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அந்த கொஷினவே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு டாபிக் வைஸாக ஃபுல் மாடல் டெஸ்ட்னு 175 தேர்வு கொடுக்குறோம். அதில் இணைய முடியாத ஆசிரியர்களுக்கு தான் இந்த கொஷின் பேங்க் இன்னியும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜூன் 15க்குள்ளே ஒவ்வொரு ஆசிரியர்களும் இணைந்து கொள்ளணும். ஜூன் 16லேருந்து ஒவ்வொரு கொஷினாக நம்ம ஏற்றிடுவோம். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய ஃப்ரீ டைமில் எப்போனாலும் அந்த தேர்வை எழுதக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு 5 டைம் எழுதிக்கொள்ளக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கொஷின் பேங்கோட நீங்கள் கடைசியில் ரிவிஷன் பண்ணுவதற்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், சைக்காலஜியில் 900 வினாக்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனில் 440 வினாக்கள்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கான கொஸ்டின்ஸ். ஸோ இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், வெரிஃபை பண்ணிகிட்டு இருக்கோம். பண்ணோன்னா அது தனியாக ஒரு பிடிஎஃபாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ கொஸ்டின் நம்பர் 1 உங்களுக்கு அந்த புத்தகம் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, மெட்டீரியல் தான் மூல புத்தகம். ஸோ அந்த மெட்டீரியலில் இருந்து தான் உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த கொஷின்ஸ் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷினாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருப்போம், இதில் அப்லோட் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட 990, சாரி 890, 900 கொஷின் கிட்ட இந்த சைக்காலஜிக்கு உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதனுடைய PDF அந்த டெஸ்ட் குரூப்பில் மிக அந்த ஜூன் 16க்கு பின்பு டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ண பிறகு ஆன்சர்லாம் செக் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது சைக்காலஜிக்கான கொஸ்டின்ஸ். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனுக்கு எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷினாக நம்ம வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா 440 வரைக்கும் இது கொஷின் இருக்கும். இதுலேயே நம்ம என்ன செஞ்சுட்டோம், ஆன்சர் குறிச்சிட்டோம். அதனால் எஜுகேஷன் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, சைக்காலஜிக்கு மட்டும்தான் நம்ம ஆன்சர் குறிக்கணும். எஜுகேஷனில் இந்த கொஷினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலை படிச்சுட்டு இந்த கொஷினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாலே போதும், உங்களுக்கான கற்றல் அடைவுகளை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சோதிச்சுக்கலாம். வேறு எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு இருக்காத அளவிற்கு ஒவ்வொரு பகுதியுமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஒவ்வொரு கொஷினுமே உங்களுடைய சைக்காலஜி எஜுகேஷனுடைய ரிவிஷனாக இருக்கக்கூடிய அளவிற்கு தான் ஒவ்வொன்றையுமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. அப்படியே கீழே கொண்டு வந்தோம்னா உங்களுக்கு கடைசியாக 440ங்கிற கான்செப்ட் உங்களுக்கு இருக்கும். அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலையுமே தொகுத்துருக்கோம். அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலை படிக்கிறீங்க, ரிவிஷன் மெட்டீரியல் அதிலேயே கொடுத்துருக்கோம், அதையும் பயன்படுத்துறீங்க. அது போக ஃப்ரீ டெஸ்ட், இந்த Question Bank இது சைக்காலஜிக்கு போதுமானதாக இருக்கும். இதை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மேலும் இதில் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவை தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இந்த 2025 எப்படி அந்த இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம கிளியர் பண்ணணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி நம்ம உருவாக்கி கொடுத்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு கொடுக்குறோம். இங்கே கொடுக்கக்கூடிய தகவலை நீங்கள் மெயினாக ஃபாலோ பண்ணுங்கள், அது போதுமானதாக இருக்கும். ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்துங்க. சுபிக்குழு உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா இந்த பகுதி ஒவ்வொன்றையும் உருவாக்குவதற்கு ஒவ்வொரு ஆசிரியருடைய கடின உழைப்பு பின்னாடி இருக்கு. ஏன்னா இது எப்படி இந்த ஆண்டு ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர்களை நம்ம பணிக்கு கொண்டு செல்லணுங்கிற நோக்கத்தோட ஒவ்வொரு நாளும் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். சுபிக்குழுவோட இணைந்து நீங்களும் பயணிங்க, நிச்சயமாக உங்களுடைய பணி உறுதி இருக்குங்கிறத நான் நினைக்கிறேன், உத்தரவாதத்தோட கொடுக்குற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.